டேய், அவன் யாரு?
ஆமா, யாரு?
அவன்
உன்னுடைய மாய்த்துணர் எதுக்கு சொல்லுவாங்க போனாரா?
என் குழந்தான், என் குழந்தை, என் குழந்தை கட்டு.
ஆ ஆ என்ன கேட்க போறா?
அவன்கிட்ட என்ன கேட்க போறேன்? சொத்து பத்து கேட்க போறேனா?
அதானே அதானே.
ஆஸ்தி பாஸ்தி கேட்க போறேனா? நகை நட்டு கேட்க போறேனா?
ஆமா ஆமா.
நானும் தளபதியார சந்தோஷமா இருந்தா அந்த புறத்து.
ஆ
நானும் தளபதியார சந்தோஷமா இருக்கும் பொழுது இவன் வந்து பார்த்தானே, பார்த்துட்டு கம்முன்னு மூடிட்டு போக வேண்டியதானே.
ஆ ஆ அதானே சைலண்ட் சொல்ல வேணாம், விடக்கூடாது.
அதை போய் என் புருஷன் சொல்ல போனான். இவனை நான் சும்மா விடலாமா? அவனுக்கு என்ன இதுன்னு கேட்டேன்.
ஓர் நிமிஷம் நான் பேச சொன்னேன். ஏய் வாடா, ஏய் வாடா, அப்படி முன்ன என்ன முறைக்கிறா? என்னடா முறைக்கிறா? ஏய் மூக்குல பூரா விட்டுருவேன். முன்ன வாடா, அப்படியே போட பின்னாலே போட்டு போடுங்க. அடா ஆஞ்சநேயர் முகம்.
மூக்கில் பூரா விட்டுருவியா?
ஐயா ஐயா இரு ஐயா, எது வந்தாலும் பேசிட்டு நம்ம டக்கு டக்குன்னு கை நீட்டாது எது வந்தாலும், ஏன்னா பாடி தாங்காது.
ஏய் இல்ல, ஏய் உன்னை என்ன பண்ண சொன்ன?
பட்டு நச்சா போட்டுன்னு போடும். என்ன பண்ண என்னன்னு கேட்க சொன்னேன்.
என்ன பண்ண அவன்? அவன் என்ன பண்ணான்?
அவன் அடிக்கிறாமா என்ன?
நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ண? உததான் வாங்கினேன்.
அவன் ஒரு அடி அடிச்சா 10 அடி அடிக்கிறதுல
ஏமா அவன் அச்சா நான் என்னம்மா பண்றது?
நல்லா சேனை பண்ணியாட தானே கிடக்கு, சேனை பண்ணியாட தானே கிடக்கு, சேனை பண்ணி.
அடிக்கிறாமா? ஏய் போடி தேவையா முன்னா அவன் அடி
ஏய் ஆடாச்சியா வாயில என்ன வந்துட்டு போடுற?
தேவையா போனான்.
டேய் அவன் அடிச்ச,
அண்ணே இருங்க.
அவனையும் அடிச்ச, நடிக்காதடா.
அண்ணி அண்ணி, நீ யாரு? இது அண்ணி. 10 மாதம் வைத்து சுமக்கவில்லை என்றாலும் பெத்தெடுத்த பிள்ளை போல வளர்த்தீங்க. ஏன்னா என்னை அடிக்கும் உரிமை இருக்கு உனக்கு, அணைக்கும் உரிமை இருக்கு. வேலைக்கார நாய் அவன், பிச்சைக்கார பையன்.
டேய்
ஏய் போடா. Sir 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 அடிக்கிறான் மாமா.
ஏன்டா அவனை வேலைக்காரன்னு சொல்லாத.
அதான் டப்பா முகம்.
எதனால் வரலும் சும்மா இருந்தேன். இன்னைக்கு நான் நினைச்சுன்னு வச்சுக்க, இன்னைக்கு நான் நினைச்சுன்னு வச்சுக்க, உன் தங்கச்சிக்கிற அப்புறம் என் நாத்தனா,
ஆமா. ஆ
பிரபாவதி
என் நாத்தனா கறி அவன் தலையில கட்டி இந்த அரண்மனைக்கு மாப்பிள்ளை ஆக்கிடுவேன்.
அவன் தங்கச்சியா? எடுக்கா.
அவன் தங்கச்சி, அவன் தங்கச்சி
அவன் தங்கச்சி வா, எடுக்கா. ஐயோ ஐயோ, உங்க அம்மால எனக்குன்னா அப்படியே 3 சால் ஓட்டு.
மரியாதையா பேசுற.
என்ன மூணு சால் ஓட்டுவ நீ?
அம்மா தாலி அறுத்து அத்தாங்கடா. என்னடா என் வீட்டுல போச்சுங்க ஒரு ஒரு நாளும்.
மச்சான்,
ஏ மச்சான், இல்ல சார் சார் இது சார்.
மச்சான்.
எப்படியா சும்மா தான் இருக்கீங்க? கிளப்பி கிளப்பி விடுற நீ.
மச்சான் தைரியமா பேச.
தாலி அது பால்
யார் தாலியா?
ஏன் ஆச்சு கீழே தௌசண்ட்.
ஏய் இப்ப ஒண்ணும் கெட்டு போயிடல. எப்படி இப்ப ஒண்ணும் கெட்டு போயிடல. சொல்லுங்க.
நான் தளபதியார் கூட நெருக்கமா பழகுறது தொடர்பு வச்சுன்னு நம்ம அரண்மனைக்கு கேடு உங்களுக்கு பிடிக்கல.
ஆமா அண்ணி, உண்மைதான் அண்ணி. அந்த தவறு மட்டும் நீ செய்யணும்னு வச்சுக்கோ. சத்தியமா சொல்ற அண்ணி, நீ தெய்வத்துக்கு சம அண்ணி. உண்மையா சொல்ற அண்ணி.
சரிப்பா, நான் தளபதியார் விட்டுறேன்.
உதவாங்கி தெய்வம்ன்றா
சத்தியமா இரு இரு, சத்தியமா விட்டுறியா?
நம்ம குடும்பமா ஆனா உங்கள்ட்ட தான் இருக்குது.
சொல்லுங்க அண்ணி. அதுக்கு
நம்ம குடும்பமான போக கூடாது.
ஆமா
உங்க அண்ணனுக்கும் அண்ணன் ஆக்க கூடாது.
ஆமா அண்ணி.
என் நாத்தனாரே என்ன தப்பா நினைச்சுக்க, நீங்களும் என்னை விட்டு போக கூடாது.
சரி அண்ணி, சரி அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
அதனால என்ன சொல்ல வரேன்னா, உன் அண்ணனுக்கு பதில நீ என்ன வச்சுக்க.
வச்சுக்கிறா, வச்சுக்கிறா. ஐயோ, வேணான்றா மாட்டா.
இருங்க,
டேய்,
டேய்,
நீங்க என்னமா சொல்ல போறீங்க, என்னமா சொல்றீங்கன்னு நினைச்சா இப்படி ஒரு கேவலமான ஒரு வார்த்தை சொல்றீங்களே. அண்ணனுக்கு பதிலா ஐயோ ஐயோ நான் கூசுற நீ.
இதெல்லாம் ஒரு ஆஃபர் மாதிரிடா.
அண்ணி, நீ நினைக்கிறாள் நான் கிடையாதுங்க. மரியாதை சொல்ற அண்ணி, மரியாதை மரியாதை பதில் போ.
கடைசியா கேக்குறேன், என்னதான் சொல்றேன்?
அவன் சரிப்பட்டு வர மாட்டாமா, அவன் புறமா.
முடியாது.
இப்ப நினைச்சேன்னு வச்சுக்க, எப்ப நான் நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த முசர்வாக்கத்துல, இந்த முசர்வாக்கத்துல
ஆமா, நினைச்சனா முசரவாக்கத்துல. ஆ
ஏய் டியோ நிதிஷ்.
ஐயோ!
மக்கு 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 மக்கு.
அடப்பாவி, என்னடா அது? இப்ப நான் நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த பையன்
டியோ நிதிஷ்.
ஓ
இந்த அம்மா ஒத்த கண் பார்வை போதும்டா.
ஆமா ஆமா.
இந்த ஒத்த கண் பார்வை போதும்.
ஆ
இந்த முசர்வாக்கத்து ஆம்பளைங்க அத்தனை பேரும் இந்த அம்மா பின்னாடிடா.
ஆ சீ நாத்து அடிக்குமா? வேணாமா? பின்னாடி வேணாம், முன்னாடி வேணா வச்சுக்கோ. வேணாம்
உனக்கு நிறைய சர்வீஸ் இல்ல, சர்வீஸ் இல்ல.
இல்லம்மா, ரொம்ப அனுபவிச்சு வேணாமாம்மா, பின்னாடி வேணாம்மா.
இந்த அம்மா பின்னாடியே தான் சுத்துவாங்கன்னு சொல்ல வரேன்.
பின்னாடியே சுத்துவாங்களா?
ஆமா, இந்த பார், எப்போ என் குடும்பத்தை பிரிக்கி பார்த்துட்டியோ, என் இச்சைக்கு இந்த இடங்களையும் இனி மேற்கொண்டு இந்த அரண்மனை இருக்க உனக்கு.
சரி சரி.